யமதர்மர் சிவபெருமானுடைய வாகனமா இருக்கார் இந்த ஊர்ல. அதனால இங்க வரவங்களுக்கு துர்மரணம் கிடையாது. புண்ணியம் பண்ணியிருந்தாதான் அந்த ஸ்தலத்துக்கு வர முடியும். நல்ல நேரம் நல்ல டைம் இருந்தாதான். சிவபெருமானுக்கு இது சொந்த ஊர். சிவபெருமான் சுயம்பா இருக்கார். காசிக்கு நிகரான ஸ்தலங்கள்ல 6 ஸ்தலங்கள். மகாவிஷ்ணுவுக்கும் மகாலட்சுமிக்கும் தாம்பத்திய தோஷம் ஏற்பட்டு இங்க வந்து ஒன்று சேர்றாங்க.
பொதுவாக யமதர்மராஜா அப்படின்னா எரும மாட்டு மேலே ஒரு கையில் கதையும் இன்னொன்று கையில் பாசக்கயிறு வச்சிருக்கிறதா வருவோம். ஆனால் நம்ம கோயிலில் பார்த்தோம்னா கெதை பாசக்கயிறு எல்லாத்தையும் கீழே வச்சுட்டு பக்கத்தில் சித்திரகுப்தரோட எழுத்தாப்புல நந்திகேஸ்வரரோட சாந்த ஸ்வரூபியாக இருக்கார்.
ஹரஹர நம பார்வதி பதயே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. இந்த ஸ்தலம் வந்து கந்தாரண்யம் அப்படின்னு பேர் இந்த ஸ்தலத்துக்கு. கந்தாரண்யம், கந்தம்னா சந்தனம், ரண்யம்னா காடு. சந்தன காட்டுல சுவாமி இருந்திருக்கார், அதன் பேர். அதனால கந்தாரண்யேஸ்வரர் அப்படின்னே பேர், கந்தாரண்யம். அப்புறம் இந்த சுவாமி வந்து 4 யுகமா இருக்கார். இந்த குளமும் சிவபெருமானும் 4 யுகமா இருக்காங்க. அதுல இந்த குளத்துக்கு பேர் வந்து பராசர தீர்த்தம், அத்திரி தீர்த்தம், பிருகு தீர்த்தம், கலியுகத்துல முனி தீர்த்தம். இந்த முனி தீர்த்தத்துல புண்ணிய புஷ்கரணி. இந்த புண்ணிய புஷ்கரணியில கங்காதேவி 999 அம்சத்தோட இங்க வந்து ரகசியமா இருக்காங்க. இந்த குளத்துக்கு பேரே குப்த கங்கை. குப்தம் அப்படின்னா தமிழ்ல ரகசியம். அது ரகசியமா இங்க அம்பாள் இருக்கிறதுனால இந்த குளத்துக்கு பேரு குப்த கங்கை. சிவபெருமான் சுயம்பா இருக்கார். காசிக்கு நிகரான ஸ்தலங்கள்ல 6 ஸ்தலங்கள்: ஸ்வேதாரண்யம், பஞ்சநதம், கௌரி மாயூரம், மர்த்வாஜனஞ்ச சாயாவனஞ்ச ஸ்ரீவாஞ்சம், காசி கஷேத்திர சமானிஷட். இந்த 6 க்ஷேத்திரங்களும் காசிக்கு நிகரான ஸ்தலம். இது 6 ஸ்தலத்திலையும் முதன்மையான ஸ்தலமாக சொல்றாங்க. ஏதேஷாம் உத்தமம் வாஞ்சியம் தபசுத்தேன சம்சயா. ஏதேஷாம் அப்படின்னா இவை அனைத்திலும், உத்தமம் அப்படின்னா மேன்மை, தபசுத்தேன சம்சயா தியான மாத்திரத்திலையும் தரிசன மாத்திரத்திலையும் ஒரு பலனை கொடுக்கக்கூடிய தலம் ஸ்ரீவாஞ்சியம். அதனால இங்க வரவங்களுக்கு புண்ணியம் பண்ணியிருந்தாதான் அந்த ஸ்தலத்துக்கு வரும். நல்ல நேரம் நல்ல டைம் இருந்தாதான். அது நால்வர்கள் பாடல் பெற்ற ஸ்தலம். அதுல அப்பர் வந்து சுந்தரர் ஒருவனார் பொறிநூலர் புனர்முனை உமையவளோடும் மறுவனார் வருவார் பார் வருவதும் இல்லை நம்மடிகள் திருவனார் பணிந்தேத்தும் திகழ் திருவாஞ்சியத்துறையுள் ஒருவனார் அடியாரை ஊழ்வினை நலிய ஓட்டாரே. ஊழ்வினைனா மூதாதையர்கள் செய்த பாவங்கள், நலிய ஓட்டாரே விளக்கினதுக்கு அப்புறம் நம்மள உள்ள விடுறாரு. அதாவது சௌரியம் கிடைச்சாதான் இந்த ஸ்தலத்துக்கு வரலாங்கிறதுக்கு இந்த தேவார பாடல் ஒரு ஆதாரமா இருக்கு. சிவபெருமானுக்கு இது சொந்த ஊர். அத வன்னி கொன்றை மதமத்தம் எருக்கடு கோவிலம் பொன்னி என்ற சடையில் பொலிவித்த புராணனார் என்னவெண்டு வரிவண்டு இசை செய் திருவாஞ்சியம் என்னையாளுடையான் இடமாக உகந்தது. இது வந்து அவருடைய சொந்த வீடாக பாவிக்கிறார். அவர் வீட்டுல போய் அவரை பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இங்க அம்மா பேர் வந்து மங்களாம்பிகை, வாழவந்த நாயகி, மருவார் குழலி. இந்த வாழவந்த நாயகி அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு இது சொந்த ஊர். இந்த அம்மா வந்து இங்க வாக்கப்பட்டதாக அர்த்தத்தினால வாழ வந்தாள், வாழவந்த நாயகி அப்படின்னு இந்த அம்பாளுக்கு பேரு. மருவார்குழலின்னு ஒரு பேரு. மாணிக்க வாசகர் திருவாஞ்சியத்தில் சீர்வரை இருந்து மருவார்குழலியோடு மகிழ்ந்த வண்ணமும், ஆத்துக்காரியோட இங்க சந்தோஷமா இருக்கார், மனைவியோட இங்க மகிழ்ச்சியா இருக்கார், வாஞ்சையா இருக்கார், விருப்பமா இருக்கார், பொருளாதாரத்தோட இருக்காருன்னு சொல்லி மாணிக்க வாசகர் இங்க வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கார் சிவன். அதனால இங்க வந்து கேட்டா நிச்சயமா அவர் அனுகிரகம் பண்றதுக்கு ரெடியா இருக்கார். அம்பாள் வந்து மனமறிந்த மங்களாம்பிகை, குழந்தைக்கு என்ன வேணும் கேட்டா கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காரு சிவபெருமான் வாஞ்சிநாதர். வாஞ்சைனா விருப்பம்னு அர்த்தம். மகாவிஷ்ணுவுக்கும் மகாலட்சுமிக்கும் தாம்பத்திய தோஷம் ஏற்பட்டு இங்க வந்து ஒன்று சேர்றாங்க. அதாவது பிருகு மகரிஷி வந்து பிரம்மா விஷ்ணு சிவன் இவங்க மூணு பேரையும் சந்திக்கிறாங்க. பிரம்மா வீணை கானத்துல மயங்கி இருக்கார், அதனால உனக்கு ஆலயம் இருக்கக்கூடாதுன்னு சாபம் கொடுத்துட்றாரு. அதனால பிரம்மாவுக்கு தனியா கோயில் கிடையாது. இப்ப திருப்பட்டூர் திருக்கண்டியூர் போனா கூட சிவாலயத்துல பிரம்மா இருப்பார். தனியா பிரம்மாக்குன்னு ஒரு சிவாலயம் ஆலயங்கள் கிடையாது. அப்புறம் சிவன்ட்ட வர்றார், பார்வதி தேவியோட டான்ஸ் ஆடிட்டு இருக்கார். கோவம் வந்து உனக்கு உருவ வழிபாடு இருக்கக்கூடாது அப்படின்னு சாபம் கொடுத்தாரு. அதனால இந்த எந்த கோயிலுக்கு போய் பார்த்தாலும் சரி சிவலிங்கமா தான் இருக்கும், சிவனுடைய உருவம் இருக்காது. அது இங்க திருச்செங்கோடு போனா கூட பாதி அம்பாள் பாதி சிவனா இருக்கும், அர்த்தநாரீஸ்வரர். அது என்னன்னா இந்த பிருகு மகரிஷியினுடைய இதுதான். அப்புறம் விஷ்ணுட்ட போறார், அவர் தூங்குற மாதிரி நடிக்கிறார். அப்ப ஹிருதயத்துல உதச்சுடுறார். இப்ப லக்ஷ்மி தேவி ஹிருதயத்துல இருக்கிறது லக்ஷ்மி தேவி வச்சுட்டு வந்துடுறாங்க. இங்க வந்து மகாவிஷ்ணு தவம் பண்ணி திருவை அடைய விரும்பி திருமால் தவம் இருந்ததால் இந்த ஊருக்கு திருவாஞ்சியம் ஸ்ரீவாஞ்சியம்னு இந்த ஊருக்கு பேர் வரதுக்கு காரணம். அதனால இந்த ஊருக்கு பேரு ஸ்ரீவாஞ்சியம்னு அப்படி ஒரு பேரு, கந்தாரண்யம் அப்படின்னு ஒரு பேரு, சுவாமிக்கு விஸ்வநாதர்னு ஒரு பேரு. காசிக்கு நிகராக சொல்றதுனால விஸ்வநாதர்னு ஒரு பேரு. இந்த மாசி மகோத்சவம், இதை வந்து மாசி மகா யமதர்மன் சிவபெருமான்கிட்ட திருக்கடையூர்ல மார்க்கண்டையனுக்காக காலனை கடிந்தான், சோளத்தால சம்ஹாரம் பண்ணிடுறார். இப்ப இதுக்கு என்ன நிவர்த்தி, எங்க விமோசனம் அப்படின்னு கந்த பூலோகத்துல ஒரு கைலாயம், அங்க போய் தபஸ் பண்ண அப்படின்னு. இந்த ஸ்ரீவாஞ்சியம் கைலாயமா காட்சி கொடுக்கும். இங்க வந்து தபஸ் பண்ணி மாசி மாச பரணி நட்சத்திரத்துல சிவன் காட்சி கொடுக்கிறார். அதனுடைய சிறப்பாக தான் இன்றைய தினம் யமதர்மர் சிவபெருமானுடைய வாகனமா இருக்கார் இந்த ஊர்ல. அதனால இங்க வரவங்களுக்கு துர்மரணம் கிடையாது. இந்த ஜாதகத்துல கண்டம், ஜோசியர்லாம் மிரட்டுறாங்க இல்லையா நமக்கு, அதாவது ஜாதகத்துல இருக்கும் அந்த கண்டங்கள், இந்த நேர காலங்கள்லாம் இருக்கும். அதை வந்து அவ சொல்லும் பொழுது நமக்கு கொஞ்சம் பயமா இருக்கும்.
இந்த ஸ்ரீவாஞ்சியம் வந்துட்டு போயிட்டா நமக்கு அந்த யமவதன நிவர்த்தி. ஸ்ரீவாஞ்சியம் வாசமாத்திரேன பிரம்ம ஹத்யா விநாசனம். இங்க வந்தாலே பாவங்கள்லாம் நிவர்த்தி, பாவிகளே இந்த ஊருக்கு வர முடியாது. நல்ல நேரம் இருந்தாதான் வரலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு பாடல் சிறப்பா இருக்கு. அதே மாதிரி ஒன்றானவன் உருவில் இரண்டானவன் பாடலை இங்கதான் பாடியிருக்காங்க. மேவில் ஒன்றர் வினிவுற்று இரண்டினர் மூன்றுமாய் நாவின் நாலர் உடல் அஞ்சினர் ஆறர் ஏழோசையர் தேவில் எட்டர் திருவாஞ்சியம் மேவிய செல்வனார் பாவம் தீர்ப்பர் பழி போக்குவர் தம்மடியார்களுக்கே. மேவியனா விரும்பி வரவங்களுக்கு அவருடைய பாவத்தையும் பழியையும் போக்கி கொடுப்பார். அது ஒரு சிறப்புப்படுத்துறாங்க. யமதர்மன் வழிபட்டத்தை அருக்கண்ணங்கி யமனோடு தேவர்கள் திருத்தும் சேவடியான் திகழும் நகர் ஒரு தீவாகன் உகந்தவன் வாஞ்சியம் அருத்தியார் அடைவாருக்கு அல்லல் ஒன்றில்லையே. அதாவது யமதர்மன்லாம் இந்த ஊர்ல வந்து வழிபட்டாருங்கிறதுக்கு இந்த தேவார பாடல் ஒரு ஆதாரமா இருக்கு. அது ஒரு சிறப்பு இந்த ஸ்தலத்துக்கு. அருத்தியார் அடைவாருக்கு அல்லல் ஒன்றில்லை. அருத்தினா சரண்டர் ஆயிடும். சிவபெருமான்ட்ட இங்க சரண்டர் ஆயிட்டா நிச்சயமா நம்மளை கைவிட மாட்டார். நம்பினோர் கெடுவதில்லை. நான்கு மறை தீர்ப்பு. இந்த நம்பிக்கைக்கு பாத்திரமா இங்க சிவபெருமான் இருக்கார். படையும் பூதமும் பாம்பும் புல்வாயுதழ் உடையும் தாங்கிய உத்தமனார்க்கிடம் உடை நிலாவிய பூம்பொழில் வாஞ்சியம் அடைய வல்லவருக்கு அல்லல் ஒன்று இல்லையே. இங்க வந்துட்டு போனா அல்லல்ங்கிறது இல்லை. அதாவது நிறைய கேரண்டி லெட்டர் நமக்கு வந்து நால்வர்கள் இங்க வந்தா நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, சௌக்கியம் கிடைக்கும். இது வந்து டூர் சுத்துற கோயில் இல்லை, அனுபவிச்சு தரிசனம் பண்ண வேண்டிய க்ஷேத்திரம். புண்ணியம் பண்ணியிருந்தாதான் அந்த ஸ்தலத்துக்கு வர முடியும் அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு ஆதாரமா இருக்கு. இந்த 10 நாள் உற்சவத்துல மகோத்சவத்துல இரண்டாம் திருநாள்ல யமதர்மனே சிவபெருமானுக்கு வாகனமா இருக்கார். அதனால இங்க வரவங்களுக்கு இன்னைக்குதான் அந்த ஃபங்க்ஷன். மாசி பரணி, அதாவது அஸ்வதியில கொடியேறி பரணியில தீர்த்தவாரி பண்றது இந்த ஸ்தலத்துல மட்டும்தான். இப்ப எல்லா கோவில்லையும் அஸ்வதியில கொடியேறி மகத்துல தீர்த்தவாரி, எங்கேயும் மகாமக தீர்த்தவாரி உண்டோ, பஞ்சமுக மூர்த்தியோட நடராஜர் தீர்த்தவாரி, சாண்டார் வீதி விழா, பஞ்சமூர்த்தி தீர்த்தவாரி எல்லாம் உண்டு. இருந்தாலும் ரெண்டாம் திருநாள்ல சிவபெருமானே யமதர்மான் வாகனமா வச்சுண்டு யமதர்மனே வாகனமா இருக்கார். அதனால இந்த ஊருக்கு வந்து அவருக்குன்னு ஒரு குளம் கிருதார்த்த குண்டம் அப்படின்னு சொல்லி யம தீர்த்தம்னு இருக்கு. அந்த தீர்த்தத்துல சிவபெருமானே போய் ஸ்நானம் பண்றாரு. தீர்த்தம் கொடுத்தல்னு பேரு. அந்த சுவாமி வந்து அங்க தீர்த்தமாடி இங்க வரவாளுக்கு அந்த பிரம்மஹத்தி தோஷங்கள், யமவதனை, இந்த துர்மரணம் இதெல்லாம் இங்க நிவர்த்தி ஆகணும் அப்படின்னு சொல்லி யமனே சிவபெருமான்கிட்ட பிரார்த்தனை பண்ணிருக்கார். அதனால இங்க வரவாளுக்கு துர்மரணங்கள் கிடையாது. அதே மாதிரி சூரியன் வந்து கார்த்திகை மாசத்துல பானுவார உற்சவம், ஞாயிற்றுக்கிழமை மகிமை குரல்ல ரொம்ப விசேஷமா சூரியன் வந்து தெய்வ நிந்தையிலிருந்து இங்க விடுபட்டு, அதனால இங்க வரவாளுக்கு ஈஸ்வராபராதம் நிவர்த்தி ஆகும். அதாவது தெய்வ நிந்தைன்னு சொல்றோம். சுவாமியை வந்து நம்ம நிந்திச்சா அதுக்கு பிராயச்சித்தம் கிடையாது, கதம்.
இப்ப எந்த தப்பு பண்ணாலும் தண்டனை உண்டு, யாரா இருந்தாலும் விட்டுற மாட்டார் சுவாமி. அந்த தண்டனை இருந்து விடுபடுறதுக்கு சூரிய பகவான் தக்ஷன் வேள்வியில போய் கலந்துக்கிறார். இப்ப அகோர வீரபத்ர விட்டு அடிச்சு வரட்டும் போது அவருக்கு பல் உடைஞ்சு பார்வை இழந்து ரொம்ப அவஸ்தைப்படுறார். எனக்கு எங்க நிவர்த்தி அப்படின்னார். திருவாஞ்சியத்து ஆலய திருவாஞ்சியத்துல போய் கார்த்திகை மாசம் 30 நாள் அந்த குளத்துல ஸ்நானம் பண்ணு, சுவாமி ஆராதனை பண்ண உனக்கு நிவர்த்தி. இங்க வந்து அந்த தோஷத்திலேருந்து விடுபட்டு கார்த்திகை மாசம் 30 நாள் அந்த குளத்துல ஸ்நானம் பண்ணி சுவாமி ஆராதனை பண்றாரு. அதனால இங்க வரவாளுக்கு அந்த இதெல்லாம் நிவர்த்தியாகி அந்த தோஷ நிவர்த்தியா இருக்கு. அதனால இங்க வரவாளுக்கு ஈஸ்வராபராதமும் நிவர்த்தியா இருக்கு ஒரு வாய்ப்பு. அது ஒரு சிறப்பு இந்த ஸ்தலம். அது மாதிரி துர்கை வந்து இங்க சம்ஹாரகரமா இருப்பாங்க. திருவாஞ்சியத்து ஆலயத்து விடபால் சென்றால் முறையிட்டால் இடர் தீர்ப்பால் ஒரு துர்க்கை, கொன்றால் அவளே அல்லது கொடியோன் உயிர் மடியாள். இந்த அசுரன் அழிக்கணும்னா அந்த அம்பாலால தான் முடியும், நீ அங்க போய் பிரார்த்தனை பண்ணு அப்படிங்கிறது. இன்னும் தேவர்கள்லாம் இனி வேதனை பட முடியாதுன்னு இங்க ஓடி வந்து அம்பால பிரார்த்தனை பண்ணி சோனமலையில இருந்த அசுரனை இங்க வந்து சம்ஹாரம் பண்ணதாக வரலாம். அதனால ஒரு அதாவது கீழே வந்து சம்ஹாரம் பண்ற மாதிரி இருக்கும் துர்க்கை, முகம் வந்து சாந்த சுரூபமா இருக்கும். ரெண்டும் ஒரே டயத்துல பண்றது கஷ்டம். இங்க அம்பாள் வந்து நமக்கு சௌக்கியத்தை கொடுக்குறாங்க, கீழே வினையை நிவர்த்தி பண்ணி கொடுக்குறாங்க. அது ரொம்ப விசேஷம் அந்த ஸ்தலத்துல. வேறு ராகு கேது ஒரே மூர்த்தியா இருக்கு. சண்டராகு அப்படின்னு சொல்லி துண்டராகுன்னு சொல்லி ரெண்டு. இங்க வந்து கையில வந்து கத்தி கேடயத்தை வச்சுட்டு 7 தலை நாகம், மனித முகம் மனித உடல், பாதம் கிடையாது, பாம்பினுடைய வால் தான் இருக்கும். அதனால கால சர்ப்பதோஷம் சர்ப்பதோஷம் அதெல்லாம் இங்க நமக்கு நிவர்த்தி பண்ணிக்கிறதுக்கு உள்ள ஸ்தலம் இது. ஒரே ஸ்தலத்துல இருக்கார். அதே மாதிரி பைரவர் வந்து நாய் வாகனம் இல்லாம அமர்ந்த கோலத்துல இருக்கார். எல்லா ஊர்லயும் பாத்தீங்கன்னா வாகனத்தோட நின்னுட்டு இருப்பார் பைரவர், யமன், எந்த சாமியா இருந்தாலும் சரி வாகனத்தோட தான் இருப்பார். இங்க இவங்கெல்லாம் வழிபட்டா இருக்கிறதுனால, சிவனை வழிபட்டதுனால வாகனம் கிடையாது. பைரவருக்கு வாகனம் கிடையாது, யமதர்மனுக்கு வாகனம் கிடையாது. அவர் வாகனம் எருமக்கடா இங்க கிடையாது. அம்பாளுக்கு வாகனம் கிடையாது. அம்பாலே வழிபட்ட தலம். ரெண்டாம் காலத்துல வெண்பட்டு அணிஞ்சுட்டு சுவாமியை போய் பூஜை பண்ணதா வரலாறு. ரெண்டாம் காலத்துல வெண்பட்டு அணியிறது ரொம்ப சிறப்பு இந்த ஸ்தலத்துல. சுவாமியை வந்து வழிபட்ட ஸ்தலம். அதான் வாழ வந்த நாயகி, மருவார் குழலி, பாக்யாப்த நாயகி, பாக்யபாத் கல்யாணி. இந்த கல்யாணி டிரான்ஸ்லேஷன் மங்களம், மங்களாம்பிகைன்னு காரணம். ஸ்ரீவாஞ்சியம் வாசமாத்திரேனா பிரம்மஹத்யா விநாசனம். வந்தாலே நமக்கு அந்த பாவங்கள்லாம் விலகினாதான் இங்க வர முடியும். இந்த கோவில் வந்து 2000 வருஷத்துக்கு மேல உள்ள கோயில். எப்படி சொல்றோம்னா, சுற்று மாடங்கள் சூழ்திருவாஞ்சியம் பற்றி பாடுபவருக்கு பாவம் இல்லையேன்னு பாடியிருக்கு. அதாவது சுற்று மாடங்கள்னா பெரிய மாட கோபுரம் மாளிகையா இருந்தது. சூழ் திருவாஞ்சியம் லொகேஷன் சொல்றோம். இப்படி இருந்திருக்குன்னு சொல்லி அந்த நால்வர்கள் அவங்கெல்லாம் வந்து 7ஆம் நூற்றாண்டு 9ஆம் நூற்றாண்டு வாழ்ந்த காலங்கள். அதுல உள்ள பாடலுடைய சிறப்புப்படி சுற்று மாடங்கள் சூழ்திருவாஞ்சியம் பற்றி பாடுபவருக்கு பாவம் இல்லையே அப்படின்னு சொல்லி சிறப்படுத்திருக்கார். இன்னும் நிறைய அத்தியாயங்கள் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 61 அத்தியாயம் இந்த ஸ்ரீவாஞ்சியத்தினுடைய மகிமை கூறல் அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு இந்த ஸ்தலத்தினுடைய சிறப்புகளை இவ்வளவு சிறப்புகள் இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இன்னும் நால்வர்கள் பாடல் பெற்ற ஸ்தலம் அருணகிரிநாதர் முருகனுக்காக பாடியிருக்கார். அது ஒரு சிறப்பு இந்த ஸ்தலத்துல. நிறைய ஒரு பொக்கிஷமான கோவில் சிவாலயம் அப்படின்னு எடுத்துட்டாலே நிறைய சிவாலயங்கள் பொக்கிஷமான கோவில். அதுல ஸ்ரீவாஞ்சியம் ரொம்ப ஒரு முதன்மையான கோவிலா இருக்கு. அதாவது சுயம்பு கஷேத்திரம் அப்படின்னு சொன்னா ஒரு 67 கஷேத்திரம், அதுல ஸ்ரீவாஞ்சியம். பாடல் பெற்ற கஷேத்திரம் அப்படின்னு சொன்னா அதுல இது 70வது கஷேத்திரம். அப்படி சிறப்புகள். காசி, கயா, ஹரித்வார் இப்படி சொல்ற மாதிரி வாஞ்சிநாதரை பாக்குறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. நமக்கு ஒரு பாக்கியம் இருந்தாதான் நம்ம இந்த ஸ்தலத்துக்கு வரலாம். அதை ஏன் அடிக்கடி சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு அந்த வாய்ப்பை சுவாமி நமக்கு கொடுத்துருக்காரு. இந்த ஜென்மாவில ஸ்ரீவாஞ்சியத்தை தரிசனம் பண்றதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அதுல புண்ணியம் பண்ணியிருந்தாதான் வரலாம் அப்படின்னு சொல்லி இந்த நால்வர்கள் நமக்கு ஒரு கேரண்டி லெட்டர் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு அந்த வாய்ப்பை சுவாமி நமக்கு கொடுத்துருக்காரு. இன்னைக்கு அந்த தீர்த்தவாரின்னு ஒரு 11 மணிக்கெல்லாம் சுவாமி போய் அதுல தீர்த்தம் கொடுப்பார். ரொம்ப சிறப்பாக நடக்கும். எல்லாரும் தரிசனம் பண்ண வேண்டியது. அதே மாதிரி அந்த 10 நாள் உற்சவமும் டெய்லி ஒரு ஒரு வாகனத்துல சுவாமி வருவார் வாஞ்சிநாதர். அதுல ரெண்டாம் திருநாள்ல யமதர்மனே வாகனமா இருக்கிறது இந்த ஸ்தலத்துல ஒரு விசேஷம். உலகத்திலே வேற எங்கேயும் கிடையாது. இந்த ஸ்தலத்துலதான் யமதர்மன் தனி சன்னதியா இருக்கிறதுக்கு ஒரு காரணம். அவர் கஷேத்திர பாலகரா இருக்கார் இந்த ஸ்தலத்துல. அதனால இங்க வர பைரவர் வந்து பைரவர் அம்சத்துல இருக்காரு யமதர்மனே. திருவாரூர் பணியில்னா யம சண்டேஸ்வரர். இங்க யம தர்ம, அதாவது சண்டிகேஸ்வரரே யமனா இருக்காரு. இங்க வந்து பைரவர் வந்து யமதர்மனே பைரவரா இருக்கார். அதனால இங்க வரவாளுக்கு துர்மரணங்கள் கிடையாது. அதெல்லாம் இந்த ஊருடைய சிறப்பு அம்சங்கள். ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஸ்தலம். லேஸ்ல வந்துட முடியாது, வந்திருக்கோம் இன்னைக்கு. சுவாமி நமக்கு அனுகிரகத்தை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சர்வே ஜனா சுகினோ பவந்து. ஹரஹர நம பார்வதி பதஜே ஹரஹர மகாதேவ. என்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சுவாமிநாத சிவாச்சாரியார், ஸ்ரீவாஞ்சியம்.
யமதர்மராஜா ஆலயத்துல நம்ம இருக்கோம். அதாவது தர்மராஜா அப்படிங்கிறவரு இங்கே யமதர்மராஜா சித்திரகுப்தர் ரெண்டு பேருமே இருக்காங்க. அதாவது தர்மராஜாக்கு பிரம்மஹத்தி தோஷம் அப்படிங்கிற ஒரு தோஷம். அதாவது திருக்கடையூர்ல பக்த மார்க்கண்டேயனுக்காக மிதி வாங்கும் போது அந்த பிரம்மஹத்தி தோஷம் பெற்றுடுது. திருக்கடையூர்ல பக்த மார்க்கண்டேயனுக்காக மிதி வாங்கி அங்கேயே இறந்துடுறார் யம தர்மராஜா. அப்ப மிதி வாங்கும் போது அந்த பிரம்மஹத்தி தோஷம் பெற்றுடுது. திருப்பி அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்றதுக்காக இந்த ஸ்ரீவாஞ்சியம் அப்படிங்கிற புண்ணிய கஷேத்திரத்துல வந்து அந்த தோஷத்தை விளக்குகிறார். திருப்பி சிவன்ட ஒரு வரமா கேட்கிறார், ஐயா யமன்னு பேரை சொன்னாலே என் பேரை பயந்து ஓடுறாங்க, என்னை யாரும் வழிபட மாட்டாங்க, நீங்க கொடுக்குற வேலையை தான் நான் பாக்குறேன், எனக்குன்னு கொடுக்கப்பட்ட கர்மாவை தான் நான் செய்யறேன், இருந்தாலும் யாரும் என்னை வழிபட மாட்டாங்க, எனக்குன்னு ஒரு வழிபாட்டாலயம் வேணும் அப்படி கேட்கும் போது சுவாமி நீ இங்கே இருந்துக்குமா, உனக்கு வந்து முதல் முதல் ஸ்தானம் தரேன். அதாவது யார் வந்து என்ன பூஜை பண்ண வந்தாலும் உன்னை பார்த்துட்டு தான் வரணும். அந்த அளவுக்கு முக்கியமான இடத்த தரேன். வர மக்களுக்கு யமபயம் யம உபாதனைக்கு என்னுடைய சுருமா இருந்த அனுகிரகம் பண்ணுன்னு கேட்கிறாரு. கேட்டு சிவனோட உருவத்துல சாந்த ரூபியா யம தர்மராஜா இங்க இருக்கிறதா இருக்கும். பொதுவா யம தர்மராஜா அப்படின்னா எரும மாட்டு மேல ஒரு கையில கதையும் நொணு கையில பாசக்கயிறு வச்சிருக்கிறதா வருவோம். ஆனா நம்ம கோயில்ல பார்த்தோம்னா கெதை பாசக்கயிறு எல்லாத்தையும் கீழே வச்சுட்டு பக்கத்துல சித்திரகுப்தரோட எழுத்தாப்புல நந்திகேஸ்வரரோட சாந்த ஸ்வரூபியா இருக்காரு. அவரை பார்க்கும்போது யமபயம் சொல்லக்கூடியது. கடைசி நேரத்துல இன்னைக்கு வருவான் நாளைக்கு வருவான் இந்த படுத்த படிக்கவே இருப்பாங்க, மரண பயத்திலே இருப்பாங்க. அந்த மரண பயம் எல்லாம் கொடுக்காம உயிரை கூப்பிட்டுக்கிறார். யம உபாதைன்னு சொல்லக்கூடிய ஆக்சிடென்ட் மாதிரி பெரிய பெரிய விஷயங்கள், அதாவது யமனால ஏற்படக்கூடிய உபாதைகள், நரகத்துல என்னென்ன வேதனைகள் அனுபவமோ அந்த பூமியில அனுபவிச்சா அதுக்கு பேர் யம உபாதைன்னு பேர். அந்த நரக வேதனையெல்லாம் நமக்கு கொடுக்காம நம்மளை தள்ளி வைக்கிறார். நம்ம செய்யற பாப தோஷத்தெல்லாம் நீக்கிட்டு நீண்ட ஆயுள தரார் தர்மராஜா. மிருத்யுகாரகன் பேரு யம தர்மராஜாக்கு வடமொழியில மிருத்யுகாரகன் அப்படின்ட்டு ஒரு பேர் சொல்றாங்க. அதாவது அதுக்கு உயிரை எடுக்கக்கூடியவர் அப்படிங்கிறதே பொருள். அதாவது உயிரை எடுக்கக்கூடிய யம தர்மராஜாவே நீண்ட ஆயுள கொடுக்கறதுனால கோயிலேயே ஆயுள் விருத்தி ஸ்தலம் அப்படிங்கிறாங்க. வேற சிவன்ட்ட வரத்தெல்லாம் கேட்டு முடிச்சுட்டு திருப்பி ஒரு ஆசை இருக்கியா அதையும் நிறைவேத்துங்கிற. என்ன ஆசை அப்படின்னு கேட்கும்போது எங்கெங்கயோ போனேன், யாருமே எனக்கு ஆசீர்வாதம் பண்றதுக்கு ஒரு இடத்த ஒதுக்கி கொடுக்கல, இங்க ஒதுக்கி கொடுத்ததுனால இங்க உங்களுக்கு நான் வாகனமா இருக்கேன் அப்படின்னு கேட்கிறேன். சுவாமி ஃபர்ஸ்ட் முடியாதுங்கிற நந்திகேஸ்வரர் இருக்காருப்பா, அவர் தான் மெயின், ட்ரை பண்ணாத வேணாங்கிற. இருந்தாலும் ஒரு நாளாச்சு நான் வாகனமா இருக்கேன்னு கேட்டுக்கிட்டு மாசி மாசம் வரக்கூடிய பரணி நட்சத்திரம், அந்த மாசி பரணி எப்ப சிவனுக்கு வாகனமா யம தர்மராஜா நம்ம ஆலயத்துல இருக்காரு. வாகனமா இருக்கிற தர்மராஜா பார்க்கும்போது எல்லா வித காரியங்கள்லயும் வெற்றிகளானது கிடைக்கும் அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி நம்ம கோயிலோடைய காவலாளியும் யம தர்மராஜா தான். எல்லா ஆலயத்திலையும் சேத்திரபாலர் அப்படின்னு சொல்லக்கூடிய காவலாளி பொறுப்பை ஏற்றுக்கொள்வதற்கு பைரவர் அப்படிங்கிற மூர்த்தி. நம்ம ஆலயத்துடைய காவலாளி யம தர்மராஜா. அதாவது புண்ணியம் பண்ணவால மட்டும்தான் உள்ள வர்றதா இருக்கு. இங்கேயே ஃபில்டர் பண்ணி அனுப்புறார். நம்ம பாவதோஷத்தெல்லாம் ஃபில்டர் பண்ணி புண்ணிய ஆத்மாவை உள்ள அனுப்புறார். வரணும்னாவே பூர்வ ஜென்மத்துல புண்ணியங்கள் பேலன்ஸ் இருக்கணும். அங்க பேலன்ஸ் இருந்தாதான் ஒரு தாட்டி இந்த ஸ்ரீவாஞ்சியம் அப்படிங்கிற ஆலயத்தை வந்து பார்க்க முடியும். ஒரு தாட்டி வந்துட்டோம்னாவே கிரக ரீதியா, உத்தியோக ரீதியா, வியாபார ரீதியா எல்லா இடத்துலயும் ஒரு மாறுதலையும் முன்னேற்றத்தையும் கொடுத்து யம தர்மராஜா நம்ம காப்பாத்துறார் அப்படிங்கிறது இந்த ஸ்ரீவாஞ்சியம் தர்மராஜா தலபுராணம் சொல்ற வரலாறு.